ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் நலமுடன் வாழ இறைவன்ட்ட வேண்டிக்கிறேங்க. நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் இருக்குங்க. சரிங்களா? மண்ணச்சநல்லூர் வந்து தாலுக்கா ஆஃபீஸுங்க. இங்கே பார்த்தோம்னா மண்ணச்சநல்லூர் தாலுக்கா ஆஃபீஸ்க்கு மிக அருகிலேயே ரொம்ப எக்ஸலண்ட்டான வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குங்க. இது பார்த்தோம்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு கொண்டதுங்க. கம்பெனியோட டைரக்ட் செல்லிங்க. இது வந்து எந்த ஒரு கமிஷனும் நமக்கு தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துருவாங்க. தார் ரோடு வந்துருங்க. ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்துடும். ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராஜெக்ட்டுங்க. இதில் ஃப்ரண்ட் ரோவில் பார்த்தோம்னா சதுரடி 3500 ரூபாங்க. பின்னாடி போனோம்னா 3250ங்க. ஓகேங்களா? ஓகே, தேவையும் விருப்பம் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஆன் ரோட் பிளாட்டுங்க. மண்ணச்சநல்லூரில் இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். தேவை உள்ளவங்க அவசியம் பயன்படுத்திக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி உங்களுக்கும் வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்கணும் அல்லது விற்கணும்னாலும் அவசியம் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இது பார்த்தோம்னா உங்களுக்கு கமிஷன் இல்லாமல் கம்பெனியில் டேரெக்டாக பை பண்ணிக்கலாம். ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராஜெக்ட்டு. இந்த சான்ஸ் அவசியம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? Okay, thank you, thank you everyone.